இஸ்ரேலின் திட்டங்களை பற்றி ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் கவலை. மீண்டும் பதினோரு நாடுகளுடன் பேச கையெழுத்திட்டுள்ள ஐநா. காசாவின் அனைத்து பகுதிகளிலும் அதிகரித்த மனிதாபிமான உதவிகள். உலக அமைப்பிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா தெரிவிப்பு. தைவானில் நள்ளிரவில் நிலநடுக்கம் ஆறு தசம் நான்காக ரிக்டர் அளவில் பதிவு. என்னுடைய உயிர் ஒரு காரணத்திற்காகவே காக்கப்பட்டுள்ளது, ட்ரம்ப் பகிர் தகவல். சீனாவில் விற்பனையாகும் ஏஐ செல்ல பிராணிகள். தெற்காசிய சமூகத்தினை அச்சுறுத்தும் குறுஞ்செய்தி அனுப்பியவர் கைது, வெளியான காரணம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் மற்றும் ஆயுதப்படைகளால் புதுப்பிக்கப்பட்ட வன்முறை அலை குறித்து பாலஸ்தீனத்தில் உள்ள ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காசா போர் நிறுத்த உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவதுடன் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியேறியவர்கள் மற்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் நிகழ்த்தப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட வன்முறை அலைகளால் ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் பீதியடைந்துள்ளது என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்களின் நடமாடும் சுதந்திரத்தின் மீதான வலுவூட்டப்பட்ட கட்டுப்பாடுகளுடன் சோதனை சாவடிகளை மூடுதல் மற்றும் புதிய வாயில்களை நிறுவுதல் உள்ளிட்ட பலப்படுத்தப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் வன்முறையும் சேர்ந்து கொண்டதாகவும் இதன் விளைவாக முழு சமூகங்களும் பூட்டப்பட்டுள்ளன. பாலஸ்தீனிய கிராமங்கள் மீதான பல சமீபத்திய குடியேற்ற தாக்குதல்கள் மற்றும் பல மேற்கு கரை நகரங்களில் இஸ்ரேலிய படைகளால் திங்கட்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதல்கள், ஒரு பாலஸ்தீனிய இளைஞனை கொன்றது ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் பாலஸ்தீன பிரதேசத்தில் விரிவாக்கம் மற்றும் செயல்பாடுகளை அதிகரிக்கும் இஸ்ரேலின் திட்டங்களை பற்றி கவலை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் மற்றும் காசா பகுதியின் நிலைமை குறித்து ஒரு கூட்டத்தில் பேச விரும்பிய அனைத்து உறுப்பு நாடுகளிடமிருந்தும் கேட்க நேரம் முடிந்த பிறகு வருகின்ற வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மீண்டும் கூடுகின்றது. இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கூட்டத்தில் உரையாற்றியுள்ளன. அத்துடன் ஐநா பொதுச் செயலாளர், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அரபு நாடுகளின் கூட்டமைப்பு வெள்ளிக்கிழமை கூட்டம் மீண்டும் கூடும்போது மேலும் பதினோரு நாடுகள் பேச கையெழுத்திட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் காசா மனிதாபிமான பொருட்களின் கணிசமான வருகையை பெற்றுள்ளது. போர் நிறுத்தத்தின் முதல் நாளில் அறுநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மனிதாபிமான உதவி லாரிகள் என்கிளேவ் பகுதிக்குள் சென்ற நிலையில் அவர்களில் சுமார் முன்னூறு பேர் வடக்கு பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் உதவி லாரிகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி பதினைந்தாக அதிகரித்துள்ளது. தண்ணீர் மற்றும் மருந்துகளுடன் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை எடுத்து சென்றுள்ளது. காசாவின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள மனிதாபிமான உதவி மையங்களில் இன்று இந்த உதவி விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் உலக அமைப்பிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா இரண்டாவது முறையாக உத்தரவிட்டுள்ளது. ட்ரம்பின் உத்தரவை தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் நிதியை இழக்க உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள செய்யும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். குடியேற்றம் முதல் வெளியுறவுக் கொள்கை, பேச்சு சுதந்திரம், காலநிலை மாற்றம் வரையிலான பிரச்சினைகள் குறித்து இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் டஜன் கணக்கான நிர்வாக நடவடிக்கைகளில் கையெழுத்திட்டுள்ளார். தனது முதல் பதவிக்காலத்தின் இறுதி ஆண்டில் உலகளாவிய சுகாதார நெருக்கடியாக உருவெடுத்து கொரோனா பெருந்தொற்றுக்கு உலக சுகாதார அமைப்பு செயல்பட்ட விதத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்தார். உலக சுகாதார அமைப்பு அமெரிக்காவிடமிருந்து நியாயமற்ற முறையில் கடுமையான தொகையை தொடர்ந்து கோருகின்றது. இந்த நிலையில் இது மற்ற நாடுகளின் மதிப்பிடப்பட்ட தொகையுடன் ஒப்பிடும்போது மிகவும் அதிகம். ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்கள் தொகை கொண்டு சீனா அமெரிக்காவை விட முன்னூறு சதவீதத்தை மக்கள் தொகை கொண்டுள்ளது. ஆனால் உலக சுகாதார அமைப்புக்கு கிட்டத்தட்ட தொன்னூறு சதவீதம் குறைவாகவே பங்களிக்கிறது என்று உலக சுகாதார அமைப்பில் இருந்து விலகுவது குறித்து அமெரிக்கா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தைவானில் நள்ளிரவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஜூஜிங்கிற்கு வடக்கே பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்ததாகவும் இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் நான்காக பதிவானதாக புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தைவானின் தெற்கு பகுதியில் ஏற்பட்டு பயங்கர நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கிய நிலையில் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். நள்ளிரவில் ஏற்பட்டு இந்த நிலநடுக்கத்தால் பீதியடைந்த மக்கள் சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். தைவானில் கடைசியாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழு தசம் நான்கு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஏற்பட்டு மிகப்பெரிய நிலநடுக்கம் என்று அதிகாரிகள் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனவரி இருபதாம் தேதிதான் அமெரிக்காவிற்கு விடுதலை நாள். அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்குகின்றது. உலகம் மதிக்கப்படும் அமெரிக்காவாக மாறும் இதுவரை இல்லாத அமெரிக்காவை கட்டமைப்பேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய உரையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், என்னுடைய உயிர் ஒரு காரணத்திற்காகவே காக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சிறந்ததாக மாற்றுவதற்காகவே கடவுள் என்னுடைய உயிரை காப்பாற்றியுள்ளார். எனது வெற்றி அமெரிக்கா முழுவதற்குமானது. அமெரிக்கர்களின் பாதுகாப்பு மீட்கப்படும். அமெரிக்காவிற்கே முதலில் முன்னுரிமை என்பதை செயல்படுத்துவேன். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உத்தரவுகளில் கையெழுத்திட உள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் வடிவமைக்கப்பட்டுள்ள செல்ல பிராணிகளின் குணாதிசயங்களை கொண்டு ரோபோக்களை வாங்கும் ஆர்வம் சீன இளைஞர்களிடையே அதிகரித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், வழக்கமாக வீடுகளில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளை விட அவற்றைப் போலவே வடிவமைக்கப்பட்டுள்ள செல்ல பிராணியாக வளர்க்கப்படும் விலங்குகளிடம் காணப்படும் குணாதிசயங்களை மேற்கொண்ட ரோபோக்கள் வெளிப்படுத்தும் விதத்தில் செயற்கை நுண்ணறிவு திறன் மூலம் அவற்றை வடிவமைத்து இருப்பது இவற்றின் சிறப்பம்சமாக பார்க்கப்பட்டுள்ளது. இந்த வகை இயந்திரங்கள் கடந்த ஆண்டு மே மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டன. அன்றிலிருந்து அவற்றின் மீதான ஈர்ப்பு இளைஞர் மத்தியில் அதிகரிக்க தொடங்கி அவற்றின் விற்பனையும் சூடுபிடித்துள்ளது. மன அழுத்தத்திலிருந்து விடுபட இவ்வகையான இயந்திரங்கள் சிறந்ததொரு தீர்வாக அமைகின்றன என இதனை கொள்வனவு செய்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
டொரண்டோ போலீசார் பனிபடர்ந்த பகுதிகளில் நடமாடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பனிபடர்ந்த பகுதியொன்றில் வாகனம் வீழ்ந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஆஸ்பிரிட் விரிகுடா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பனிக்கட்டிகள் உறுதியானவை போன்று தென்பட்டாலும் அவற்றில் ஆபத்து அதிகம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பனிப்படலம் எவ்வாறு செறிவானது என்பதை அறிந்து கொள்ளாது அதன் மேல் நடமாடுவது, வாகனம் செலுத்துவது மிகவும் ஆபத்தானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். பனி விளையாட்டுகளில் ஈடுபடும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு டொரண்டோ போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தெற்காசிய பிராந்திய வலய சமூகத்தை சேர்ந்த மக்களை அச்சுறுத்தும் வகையில் குறும் செய்திகளை அனுப்பி வைத்த நபர் ஒருவரை டொரண்டோ போலீசார் கைது செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் முதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் இந்த நபர் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டொரண்டோவை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்காசிய இன சமூகங்களை சேர்ந்தவர்களை அச்சுறுத்தும் மற்றும் துன்புறுத்தும் வகையில் இந்த நபர் பல குறும் செய்திகள் மற்றும் மின்னஞ்சல்களை அனுப்பியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல்கள் பல்வேறு எண்கள் மற்றும் மின்னஞ்சல் கணக்குகளிலிருந்து அனுப்பப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதுடன் அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் கைது செய்யப்பட்ட அதிபர் ஜூன் சுக்கியோல் இனி எந்தவொரு விசாரணைக்கும் செல்ல மாட்டார் என அவரது வழக்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் விசாரணைக்கு வர திரு ஜூன் மறுத்ததை அடுத்து இன்று காலை அவர் விசாரணைக்கு வர வேண்டும் என்று அதிகாரிகள் மீண்டும் உத்தரவிட்டனர். திரு ஜூன் இப்படியே தொடர்ந்து ஒத்துழைக்காமல் போனால் அதிகாரிகள் அவரை பலவந்தமாக அழைத்து வர வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இல்லாவிட்டால் சோல் தடுப்பு காவல் நிலையத்தில் அதிகாரிகள் திரு ஜூனிடம் நேரில் சென்று விசாரணை நடத்தக்கூடும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ராணுவ சட்டத்தை அறிவித்ததன் தொடர்பிலான ஆதாரங்களை திரு ஜூன் அளித்து விடலாம் என்ற காரணத்தினால் கடந்த புதன்கிழமையிலிருந்து அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் நிலைமை இவ்வாறு இருக்கையில் தென்கொரியாவில் கைது செய்யப்பட்ட அதிபர் ஜூன் சுக்கியோல் இனி எந்தவொரு விசாரணைக்கும் செல்ல மாட்டார் என அவரது வழக்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளமை தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையிலேயே ராணுவ சட்டத்தை அறிவித்ததன் தொடர்பிலான ஆதாரங்களை திரு ஜூன் அளித்து விடலாம் என்ற காரணத்தினால் கடந்த புதன்கிழமையிலிருந்து அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.